ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்ப நாள் கழித்து என்னோடய ஸ்டைலில் ஹலோ வீவர்ஸ். சரி, ரொம்ப முக்கியமான விஷயம், கொடைக்கானல்லேருந்து சுட சுட நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அங்கே குளு குளுன்னு கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிட்டு இருக்க நம்மளுடைய செலிப்ரிட்டிஸ் மத்தியில். எஸ், ஃபஸ்ட்டு நம்ம நிவினும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நிவினோட அப்டேட்டும் கொடைக்கானல்லேருந்து அப்படின்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எக்ஸ்பெக்ட் the unexpected அப்படிங்கிற ஒரு வேர்டை நேற்று நம்ம காவிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க எல்பி. பட் அண்ணாத்தா அடுதான் அந்த சாங் பாடினாலும் அது ரிலேட்டடாக நமக்கு ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்களா அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் ஏதோ இருக்குது அப்படின்ட்டு. கொடைக்கானலோட அவங்களோட வியூவிலேருந்து, அதாவது அவங்க ரூமோட வியூவிலேருந்து யமுனாவும் சரி கங்காவும் சரி சேம் ரூம்லேருந்து தான் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட் 2 வீடியோஸும் பிக்கும் பாருங்கள், சேமாக இருக்கும் அந்த லொக்கேஷன். ஸோ அப்போது நம்ம காவிரியுமே அவங்க கூட தான் இருப்பாங்க. ஸோ அக்கா தங்கச்சி 3 பேருமே ஒரு ரூமில் இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ். அவங்களோட ரூம் வியூ பயங்கரமாக ஒரு மார்னிங் வந்து சில் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களோட ஒர்க்கை அவங்க ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருப்பாங்க. அஃப்கோர்ஸ் நிவின் வந்திருக்கும் போதே அப்டேட்டை பார்க்கும்போதே எல்லாத்துக்கும் தோணிருக்கும் விஜய் கண்டிப்பாக வந்திருப்பார். ஸோ நமக்கு சுவாமியோட அப்டேட் வரல, தயவு செஞ்சு யாராச்சும் ஒரு லைவ் வந்து அவரோட அப்டேட்டை கொடுங்கப்பா, என்னப்பா இப்படி பண்ணுறீங்க, அவர் இன்ஸ்டாவில் இல்லைன்ட்டு நாங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல, நீங்களும் அப்டேட் கொடுக்குறீங்களா அப்படிங்கிற சுவாமியோட ஃபேன்ஸோட மைண்ட் வாய்ஸை இந்த இடத்துல வைக்கிறேன். எஸ், உண்மையுமே சொல்லணுன்னா நான் பிபி இந்த முறை பார்க்கவே இல்லை அப்படின்னாலும் எங்கேயாச்சும் நம்ம ஒரு சில வீடியோஸ் கிளிப்ஸ் அது மாதிரி பார்ப்போம். ஸோ திவ்யா கணேஷ் உண்மையுமே சொல்லணுன்னா நம்மளுடைய கங்காவா மகாநதியிலிருந்து போயிருக்காங்க. ஸோ உண்மையுமே மகாநதியிலிருந்து நிறைய பேர் போயிருக்காங்கல்ல. ஸோ குமரன் ஆல்ரெடி இருக்கார், யமுனா வந்துட்டாங்க. இருந்தாலும் ஆதிரையும் நல்லா பண்ணியிருக்காங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். பட் இருந்தாலும் இங்கே திவ்யா கணேஷ் பற்றி சொல்லி ஆகணும். அவங்களோட வாய்ஸ் வந்து செம போல்டாக இருக்கும் எப்பயுமே அவங்க பேசும்போது அப்படின்ட்டு. ஸோ வாய்ஸ் போல்டாக இருக்கிறவங்க எப்போதுமே போல்டாக இருப்பாங்க அப்படிங்கிறது என்னோடய வியூ. ஸோ செம்மையாக அமித் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன். ஆக்டிங் வைஸில் நெஞ்சமரப்பதிலோட விக்ரமாக இருக்கட்டும், KMKV கல்யாணம் முதல் காதல் வரை அர்ஜுனா இருக்கட்டும், பயங்கர டேலண்ட்டுங்க ஆக்டிங்கில். இவர் என்ன சொல்கிறதுனா அவ்வளோ நிறையா விஷயங்கள் தெரிஞ்சிருப்பார். அவர் பாடுவார் பாருங்கள், எவ்வளவோ செலிப்ரிட்டிஸ் பாடும்போது அப்போ நம்ம செம்மையாக அட்மையர் ஆவோம், ரொம்ப பிடிச்சிருக்குன்னு இருப்போம். பட் இவரோட வாய்ஸில் அந்த தமிழ் வந்து, அதுவும் தமிழ் கிடையாது, அவர் தமிழ் கற்றுக்கிட்டு அவர் தமிழ் பேசுவார் இல்லையா, அந்த தமிழோட இது நிறையா எப்போ பார்த்தாலும் நீங்கள் இதெல்லாம் நீங்கள் தான் டப்பிங் பண்ணீங்களா அப்படின்னு அவர்கிட்ட கேட்பாங்க. அவ்வளோ ஒரு திறமையான ஒரு பர்சன். அஃப்கோர்ஸ் எங்கள் இவரை பற்றியும் சொல்லணும், பிரஜின் சரியான டேலண்டான பர்சன்ஸ் எல்லாருமே, சாண்ட்ரா உட்பட அவங்களெல்லாம் நான் ரொம்ப வருஷமாக ஒரு ஃபாலோ பண்ணி நிறைய விஷயங்கள் அவங்களெல்லாம் பற்றி எனக்கு தெரியும். ஸோ பர்சனலாக பட் இருந்தாலும் அவங்களுடைய அந்த ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக பிபியில் இவங்க எல்லாருமே ராக் பண்ணும். திவ்யா வந்து இப்போ கூட இந்த வாரத்தோட தலை கேப்டன், அதுவும் அவங்க ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு போல்டாக பேசும்போது யாருமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு தலைமை தான் சூப்பராக இருக்கும். ஸோ இவங்க 4 பேர் எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல, குட்டி குட்டி வீடியோ தான். பட் நான் இப்போவும் சப்போர்ட் பண்ணல. பட் அவங்க நமக்கு தெரிஞ்ச பர்சன்ஸ்லாம் உள்ளே போயிருக்காங்கிறனால அவங்கள பற்றி பேசியே ஆகணும் அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பி. மகாநதியிலேருந்து இவ்வளோ பேர் போயிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். ஸோ எனிவேஸ் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஆனால் அமித் போன ஒரு குட்டி வீடியோ நான் பார்த்தேன். இது வரைக்கும் அதுக்குள்ளே இருந்த யாருமே ஸ்பெஷல் அப்படின்ட்டு இந்த 30 டேஸ் பக்கம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு இவங்க தான் வின்னர் அப்படிங்கிற ஒரு இது வந்துரும்ல, அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொன்னது ஹானஸ்ட்டாக எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. பட் இவங்க 4 பேர்த்தில் ஒருத்தரும் மக்களோட மனசில் அதிக இடம் பிடிக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்ட்டு. சரி, கொடைக்கானல்லேருந்து அப்படியே பிபி ஹவுஸ் போயிட்டு நான் மறுபடியும் கொடைக்கானலுக்கே வரேன். ஸோ சுவாமியோட அப்டேட்டை தயவு செஞ்சு யாராச்சும் ஒரு லைவ் வந்து இல்லை ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லேருந்து போடுங்கப்பா, பாவம் இல்லை நாங்களும் அப்படிங்கிறதான். அவர் இருக்காருன்னு ஒரு சின்னதாக ஒரு ஷர்ட் அந்த பக்கம் தான் அதான் சுவாமி அப்படின்னு நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் விஜய் பற்றி. ஓகேவா? நாங்களாம் ரொம்ப ஷார்ப். அது மாதிரி குட்டியாக ஒரு வீடியோ நிவின் கொடுத்தா பரவாயில்ல. ஸோ எனிவேஸ் வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.